வேளச்சேரி குருநானக் காலேஜை தாண்டி வெஸ்டின் இருக்கும் இல்லையா, வெஸ்டினுக்கு ஆப்போசிட் ரோட்டில் சும்மா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா செம்ம க்ரௌடு. என்னடா அந்த இடத்துல முன்னாடி ஒரு ஸ்பென்சர்னு சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு, அந்த இடத்துல இவ்வளோ க்ரௌடாக இருக்கேன்னு பார்த்தா லைட்டாக அப்படி போய் பார்த்தா வசந்த பவன் போட்டு இருந்துச்சு. என்ன வெரி ஓல்டு வசந்த பவன், நம்ம வீட்டு வசந்த பவன் இருக்கும், அதுலையா இவ்வளோ கூட்டம், மக்கள் நிற்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா அவங்க புதுசாக ஒரு பிரான்ச் கிரியேட் பண்ணியிருக்காங்க. VB World, Vasantha Bhavan world அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. செம்ம ரிச்சாக ஆம்பியன்ஸோட எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டு இருக்கக்கூடிய ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டு இங்கே பார்த்தேன். சரி ஓகே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போனால் ட்ரெடிஷ்னலாக ரொம்ப அழகாக ரிசப்ஷன் வச்சு இங்கே வந்து நேம்லாம் கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அது சைடில் பார்த்தீங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கஃபே வச்சுருக்காங்க. அந்த கஃபே போய் அப்படியே பார்க்கலான்னு பார்த்தா ஊரில் இருக்கிற எல்லா சாக்லேட்ஸு, கேக்ஸு, அப்புறம் இந்த ஐஸ்கிரீமு, அந்த மாதிரி கஃபேக்கு என்னென்ன இருக்கும், டோனட்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இது எல்லாமே இவங்க வந்து ஹோம்மேடு தான், எல்லாமே வெஜிடேரியன். I think Eggs எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கா வசந்த பவனில் இருக்கும்போது வெஜிடேரியனாக இருக்கும். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு காஃபி ஷாப்பு, இந்த கேப்பஷினோ, இந்த மாதிரி லாட்டே அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த ஸ்டார் பக்ஸ்லாம் சாப்பிடலாம், அந்த மாதிரி ஒரு கஃபே வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கஃபே செட்டப் இருந்தது. சரி ஓகே நம்ம நேம் கொடுத்துருக்கோம், டைம் ஆகும், 20 மினிட்ஸ் ஆகும் அப்படின்னாங்க. ஸோ 20 மினிட்ஸ் வரைக்கும் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த கஃபேல வந்துட்டு ஒரு இது டோனட்டை சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச ஒரு டோனட்டை ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ வேளச்சேரியில் எவ்வளவோ ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கும் ஒரு நார்மல் சங்கீதா, கீதம், A to B இதுக்கு நடுவில் ஒரு அருமையான ஒரு ஆம்பியன்ஸோட ஹேங் அவுட் பிளேஸ்மாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெஜிடேரியன் லவ்வர்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு கஃபே இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி இருக்க 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஜென்சிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கஃபே தான் விரும்புகிறாங்க ரெஸ்டாரண்ட்டை விட. ஸோ இந்த ஸ்டைல் ஆஃப் ரெஸ்டாரண்ட் எப்படி இருந்ததுன்னா, நம்ம ஸ்டைலாக உள்ள ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் ப்ளஸ் ஒரு கஃபே அப்படிங்கும்போது ஜென்ஸியும் வருவாங்க, அவங்களோட ஃபேமிலி பேரண்ட்ஸ் வர மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு கான்செப்டில் வச்சுருந்தாங்க. இதுதான் நான் வாங்கின டோனட்டு, கேரமல் க்ரீம்லாம் இருக்க மாதிரி இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கு பிறகு என்னாச்சு அப்படின்னா, நமக்கு வந்து அஸ் யூஷுவல் சீட்லாம் அலோகேட் பண்ணி உள்ளே வந்தேன். இதுதான் அந்த உள்ளே வர ரெஸ்டாரண்ட். வாவ், என்ன ஆம்பியன்ஸில், கிட்டத்தட்ட ஸ்டார் ஹோட்டலில் மிஞ்சுற அளவுக்கு ஒரு ஆம்பியன்ஸ் இருந்தது. பட் ஆனால் நாங்கள் போன சாட்டர்டே ஈவினிங் வந்து நான் சும்மா ஒரு காஃபி குடிக்கலான்னு வந்தேன். பார்த்தா இவ்வளோ க்ரௌடு. அப்புறம் அந்த மெனு கார்டு எடுத்து பார்த்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வெஜிடேரியன் லவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இங்கே வந்து இந்த மெனு கார்டை பாருங்கள். Indian, North Indian, pan Indian, Japanese, Singapore, Hong Kong, continental, Europes, இங்கே உலகத்தில் என்னென்னலாம் வெஜிடேரியன் கிடைக்குமோ அந்த வெஜிடேரியன் ஃபுட்டு ஃபுல்லாகவே இந்த மெனுவில் இருந்தது. நான் பார்த்து கொஞ்சம் ரொம்ப சர்ப்ரைசிங் ஆயிடுச்சு. ஜென்ரலாக ஈவன் ஸ்டார் ஹோட்டலில் கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டி இருக்காது வெஜிடேரியன். ஏன்னா அவங்க நான்வெஜ் அண்ட் வெஜ் மிக்ஸ்டாக இருக்கும். இங்கே வந்து அவ்வளோ வெரைட்டி இருந்தது. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. இந்த ஆம்பியன்ஸில் இப்படி ஒரு ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வழக்கம் போல் நம்ம ஆர்டர் பண்ணது ரவா ஆனியன் தோசை ஆர்டர் பண்ணிட்டேன். நமக்கு தெரிஞ்சு வசந்த பவனில் வந்துட்டு நான் ஜென்ரலாக அந்த தப்புலாம் பண்ண மாட்டேன். அங்கே ஃபேமஸ் வந்து நம்ம ஊர் சவுத் இண்டியன் ஃபுட்டு தான். அதனால் அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாம்பார் அப்படியே லைட்டாக விட்டு, நமக்கு தொட்டு சாப்பிட்ற பழக்கம் கிடையாது, ஊற்றி சாப்பிட்ற பழக்கம் தான். அதை போட்டு சாப்பிட்டோம். பட் இதுக்கு மேலே என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற லைவ் கவுண்டர், அங்கே இருக்கிற ஸ்டாஃபு இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோடு சேர்த்து ஒரு சிஸ்லர், இதெல்லாம் இப்போ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக வெஜிடேரியன் கடையில் இருக்காது. ஒரு பன்னீர் சிஸ்லர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நீங்கள் பார்க்குற அந்த பர்பிள் கலரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், கரெக்டாக? அது வந்து இப்படி ஒரு முட்டைக்கோஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நான்வெஜ் டிஷ் எல்லாம் எப்படி வந்து இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் அந்த பன்னீர் வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நார்மல் பன்னீர் தான், பட் அதை டிஸ்பிளே பண்ணக்கூடிய விதம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா அந்தந்த கண்ட்ரிக்கு அந்தந்த கண்ட்ரி ஸ்டைலில் ஒரு காட்டும் போது தான் நம்ம மக்கள்லாம் விரும்புகிறாங்க. அப்புறம் கடைசியாக ஒரு ஃபில்டர் காஃபியை போட்டுட்டு ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு. அப்புறம் பில்லு வந்தது. பில்லு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நார்மல் ரெஸ்டாரண்ட், ஒரு சங்கீதா, A2B இதை தாண்டி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. ஸ்டார் ஹோட்டலுக்கு கம்மி, நம்ம நார்மல் ரெஸ்டாரண்ட்டுக்கு மேலே அப்படி தான் இருந்தது. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே கிளம்பியாச்சு. இவ்வளோ க்ரௌடு, மேபி அது புதுசாக வந்தனாலே தெரியல. இன் ஜென்ரல் இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட்டை மிஸ் பண்ணாதீங்க. வெஜிடேரியன் லவ்வர்ஸ் உங்களுக்காகவே வந்ததான் இந்த ரெஸ்டாரண்ட். அப்படியே வந்து பார்த்தேன், எய்த்தாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டின் ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, வெஸ்டின். அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு. Thank you.